Hey hi friends, welcome to Grace Entertainment. இந்த வீடியோ நம்ம கேரளா சீரீஸோட அடுத்த எபிசோட். இதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோவில் நீங்கள் ஹவுஸ் போட்டில் நாங்கள் வந்தது எல்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த கம்மிங் 2 எபிசோட்ஸ், இந்த எபிசோடும் அடுத்த எபிசோடும் ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம ஹவுஸ் போட் ரைட்ஸு, அந்த நேச்சரு, சைட் சீயிங் அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா கிரேஸ் என்டர்டைன்மெண்ட் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த லைக் பட்டன் கொஞ்சம் தட்டி விட்டுருங்க. ஒரு சின்ன டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் கொஞ்சம் வாய்ஸ் ஓவர்ஸ் இருக்கும். ஏன்னா நான் ஷூட் பண்ணும்போது ரொம்ப காற்று அடிச்சுது, அதனால் என்னால் கிளியராக வாய்ஸை கேப்சர் பண்ண முடியல. ஸோ வந்து கொஞ்சம் மேக்ஸிமம் ஒரு 90% வாய்ஸ் ஓவர் தான் இருக்கும், மியூசிக்கும் இருக்கும். ஸோ அது அவ்வளோ உங்களை டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு நம்புகிறேன். So enjoy the video. Let's get into today episode.
எங்களோட இந்த அழகான ஹவுஸ் போட் பயணம் இனிதே ஆரம்பித்து விட்டது. ரொம்ப ரொம்ப அழகாக இருக்குது. As usual Alappuzha back water. இந்த போட் சூப்பராக போயிட்டுருக்கு. எங்கே பார்த்தாலும் அப்படியே பச்சை பசேன்னு இருக்குங்க. சுற்றிலும் க்ரீனரி தான். நிறைய இந்த மாதிரி குட்டி குட்டி ஐலாண்ட்ஸ் மாதிரி இருக்குது. ரொம்ப அழகாக இருக்குது. ஏற்கனவே நான் வந்த இடம்தான், இருந்தாலும் எனக்கு இது ரொம்ப புதுசாக தெரியுது. ஏகப்பட்ட போட்ஸ், இந்த மாதிரி அழகழகான போட்ஸ், விதவிதமான போட்ஸ். நான் இதையும் எடுக்க ட்ரை பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் உங்களுக்கு அழகாக காமிக்க நான் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கேன். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சின்ன போட்ஸு. எல்லா வீட்டு வாசல்லையும் பைக் மாதிரி இந்த மாதிரி சின்ன போட்ஸ் நிற்கிது. அவங்க இந்த லோக்கல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. நிறைய ஹவுஸ் போட்ஸ். இங்கே மெயின் பிஸ்னஸ் ஹவுஸே போட் ஹவுஸ் தான். அங்கங்கே நிறைய அந்த மசாஜ் சென்டர்ஸும் தெரியுது. காட்டேஜஸ் இருக்குது. பேக் வாட்டர் நிறைய அழகான காட்டேஜஸ்லாம் அங்கங்கே தெரியுது போகிற வழியில். பாருங்கள், இந்த மாதிரி அழகான கப்புள்ஸும் எங்கள் போட்டில் இருக்கிறாங்க. இன்னும் சில பேர் ஃப்ரெஷ்ஷப் ஆகலை, கொச்சின்லேருந்து வந்து அப்படியே இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் எல்லாருமே ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு ஒரு super photo section, dance, party, food போன்ற நிறைய என்டர்டெயின்மெண்ட் காத்துட்ருக்கு எங்களுக்கு. முடிஞ்ச வரைக்கும் நான் கேப்சர் பண்ணுறேன். முடிஞ்ச வரைக்கும் நான் இந்த பயணத்தை உங்களுக்கு காமிக்கிறேன். ஏன்னா இதை வந்து என்னோடய மெமரிஸாக கூட நான் வச்சுப்பேன். இந்த அழகான போட் ஹவுஸ் நான் எப்போ பார்த்தாலும் இந்த ஸ்வீட் மெமரிஸ் எனக்கு வரத்துக்காக நிறைய இந்த போட் ரைடு, இந்த சுற்றிரும் என்ன இருக்குது அதை தான் நான் கேப்சர் பண்ண போகிறேன் மேக்ஸிமம். அது மட்டும் இல்லாமல் உள்ளே நாங்கள் அடிக்கிற கும்மாளம் கூத்து எல்லாமே அவங்க காமிக்கிறேன். எங்கள் போட் கொஞ்சம் ஸ்லோவாக போகிற மாதிரி இருக்குது. இவர் தான் எங்கள் ஷிப்போட கேப்டன். இவர் பேர் மிஸ்டர் சந்தானம். ரொம்ப அவர் வயசுக்கு ஏற்ற மாதிரி ரொம்ப பொறுமையாக ட்ரைவ் பண்ணிட்டுருக்காரு. நான் அப்படியே உங்களுக்கு கிச்சன் கூப்பிட்டு போகிறேன். எங்களுக்கு டெலிஷியஸ் ஃபுட் அங்கே ரெடி ஆகிட்டுருக்கு. அதையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன் என்னென்ன ஃபுட்டு சொல்லிட்டு. ராஜ்குமார், இங்கே தான் கிச்சன்.
இவர் இன்னொரு ஒர்க்கருங்க. பாருங்கள், மீன் சும்மா அடுக்கி வச்சுருக்கா ஹோட்டல் மாதிரி. அவங்க தர்றது அந்த ஜிலேபி மீன், கறி மீன் சொல்கிறாங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்தது இந்த சைமன் ஷீலா மீன். அது இல்லாமல் எறா 65 இருக்குது. இன்றைக்கி ஒரு புடி தான். இதான் கிச்சன். கிச்சன்லேருந்து அப்படியே வெளியும் பார்க்கலாம், தண்ணி தெரியுது. சூப்பராக இருக்குல்ல? சரி, நான் போய் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். ஆக்சுவலாக இங்கே காற்று ரொம்ப ஓவராக இருக்குது. அதனால தான் நான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்ருக்கேன். லைவ் சவுண்டு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கேட்கல. நான் கேட்டு பார்த்தேன். நான் இங்கே என்ன சொல்லியிருக்கேன்னா, லாஸ்ட் டைம் நான் வந்தப்போ இந்த ஃபோட்டோஸ் வந்து நான் ஜனவரி மாதம் பொங்கல் ஹாலிடேஸுக்கு வந்தேன். செம்ம வெயிலுங்க. எங்களால் இந்த மாதிரி வெளியில் ஓப்பனாக நிற்க கூட முடியல. அவ்வளோ வெயில் அடிக்கும், கால்லாம் சுடும், ரொம்ப ஹியூமிடிட்டியாக இருந்துச்சு. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா கிளைமேட் அற்புதமாக இருக்குது. அதை தான் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்கேன். அன்ஃபார்ச்சுனேட்லி வாய்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப ப்ரீஸால் காற்றுனால சரியாக கேப்சர் ஆகலை. ஸோ கொஞ்சம் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிங்க வாய்ஸ் ஓவர்ஸை. எல்லாமே நான் உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இந்த இதில் தான் நான் சொல்லிகிட்ருக்கேன். எப்படி என் ஷர்ட் இருக்குது, எல்லாம் ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டோம். இப்போ பெரிய ஃபோட்டோ செக்ஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. அப்படியே இனிதே பயணத்தை தொடர வேண்டியது தான். இதுதான் எங்கள் ground floor view from the driver seat. Hi, bureau மாதிரி இருக்கேன்ல. அங்கே என்னை போகாதான்னு சொல்கிறாங்க. ஒரு முறை நான் போய் நின்னா ஃபுல்லாக மறைச்சிருச்சு போல இருக்கு. நவுந்து நவுந்து வாப்பா அப்படின்னாரு. ஸோ நான் டிஸ்டர்ப் பண்ண விரும்பலை. ஸோ அதனால் அங்கேருந்து வந்துட்டேன். வேஷ்டி ரொம்ப தடுக்குது. ஆக்சுவலாக எல்லாமே உங்களுக்கு நான் காமிச்சிட்டேன். ரொம்ப நேரம் இந்த கடையில் என்னத்தை காமிக்கிறேன், அழகாக வரும்போது நான் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் நாங்கள் லஞ்ச் சாப்பிட்றது, அப்புறம் ஈவினிங் வந்து வில்லேஜ் வாக்குன்னு ஒன்று இருக்குது, அதுவும் நான் உங்களுக்கு ஷூட் பண்ணி காமிக்கிறேன். So lot of things yet to come. மச்சான் எப்படி மச்சான் இது போட் ஹவுஸு?
நல்லா இருக்கு.
நல்லா ஹாப்பியாக இருக்கா?
நல்லா இல்ல.
ஏ என்ஜாய் பண்ணலாம், என்ஜாய் the moment மச்சான். அந்த வீடுலாம் வெறும் கட்டை பலகை துணி அவ்வளோதான். நம்ம மனசு தான் சந்தோஷமாகணும். மனம் சந்தோஷமா இருந்துச்சுன்னா
ஹாப்பி குமுதா ஹாப்பி.
ஏன்னா கிளைமேட் மச்சான் வேற லெவலு. நான் வந்தப்ப அடிச்சு பாரு வெயில், நிக்க முடியாது.
நாங்க இருக்கும்போது மழை பெஞ்சிட்டு திருப்பி விட்டு அது வருது.
ஏன் நிக்க முடியாது அந்த இடத்துல, கொதிக்கும் காலு ஓடி ஓடி கடுப்பா இருக்கும் எனக்கு. அப்படியே வேர்த்து வேர்த்து ஊத்தின்னு. நீ செம்மையா இது climate. We are lucky to get this kind of.
ஏய் கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் குறைடா டேய், ரொம்ப பிரைட்.
எப்படா
ஆனா பொண்ணு முகம் வரா.
பேக்ல தள்ளுது. ஏன் லுங்கி வந்துச்சு?
ஏய் கிளாஸ் தான் எடுத்து சொல்றானா?
தரேன். நான் போய் கிளாஸ் எடுத்துட்டு வரேன். இது நான் ஏய் என்னடா பண்ண?
ஊத்துறாங்க.
என்ன மஞ்சள் மஞ்சள் மாதிரி இது இதை மாத்தினியா?
பாடி நீ உனக்கு ஊத்திக்கோ.
இது என்னடா இது இப்படி மஞ்சளா தெரியுது?
ஓ கீழயா? இல்ல இல்ல மேலேயே சாப்பிடலாம்னு பார்த்தோம்.
இது நாங்க பொரிச்ச ஃபிஷ்.
இந்த வர சொல்கிறேன். கீழே இருக்கா, மேலே எடுத்துக்கலாமா? நான் வந்துடுறேன், வைங்க, நான் எடுத்துக்கிறேன்.
இல்லைங்க, அவங்களை அப்படியே எடுத்து கொடுக்க சொல்லுங்க, நம்ம இங்க இருந்து வாங்கிடலாம்.
ஃபர்ஸ்ட் ஒரு கட்டிங் போடுங்க எல்லாரும். அது சின்ன இப்படி ஒரு இடத்துல இப்படி உட்காந்துக்கிட்டு.
இன்னர் நான் எடுத்துறேன். ஏய் மூஞ்சி காட்டுறேன். ஏய் அழகே.
ஏய் மொட்டை,
நான் அப்படி சொல்ல.
அப்படியே ஃபினிஷிங் பாருங்க.
வாங்கலையா? புரியாதான்.
இந்தாங்க ட்விஸ்ட் அங்க வைங்க.
ட்விஸ்ட் எங்கே இருக்குது?
என்ன ஏதுன்னு எதுவுமே
ட்விஸ்டிங்க தான் கடைசியாக. எல்லாம் ஃபுல்லாக சாப்பிட்டோம். செம்மையாக சாப்பிட்டு இப்போ திருப்பி போட் கிளம்பிடுச்சு. மணி 4:30 மணி ஆக போகுது. இவங்க ஆனால் சொன்ன அளவுக்கு கூப்பிட்டு போகாத மாதிரி ஒரு ஃபீலாக இருக்குது. வெறும் கடல்லையே இருக்க மாதிரி இருக்குது. இந்த கிராமத்து உள்ளெல்லாம் கூப்பிட்டு போவாங்க, அதெல்லாம் கூப்பிட்டு போகிற மாதிரி தெரியல. We are enjoying. மணி இப்போ 4 o'clock ஆகுது. சன்செட் சூப்பராக இருக்குது. அப்படியே பாருங்கள் சன்செட்டை. இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் மசாஜ் சென்டர் போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாம் சாப்பிட்டு முதல்ல மாதிரி மிதக்கின்னு இருக்கோம். இப்போ டான்ஸ் வேறு இருக்கேன். அடுத்தது எங்கே டான்ஸ் ஆடுறது? கழுத்து வரைக்கும் சாப்பிட்டாச்சு. ஆனால் செம்மையாக என்ஜாய் பண்ணிருக்கோம். ப்ளசண்ட்டாக இருக்குது climate. So we enjoying the moment with the beauty. மச்சான் டேய் நவீனே, ஆ கமான் கமான்.
நான் அவனுக்காக உனக்காக இல்ல. எல்லாம் ஊரை ஏமாத்துறாங்கடா டேய். இவங்க எல்லாருமே ஊரை ஏமாத்துறானுங்களா? இங்க வந்து இப்படி ஊரை ஏமாத்துறானுங்க.
இங்கே விட்டு
இங்க பாருங்க, போட்டு அதுக்குள்ள போயிட்டு வருது.
ஸ்பீட் போர்டு உள்ள போயிடுச்சு.
அதுக்குள்ள இல்ல இல்ல இல்ல, அந்த பாருங்க பெரிய போட்டே அதுக்குள்ள போயிட்டு திரும்பி வருது. எங்க போகுது?
நானும் பார்த்துருக்கேம்மா.
இந்த பாருங்க.
எல்லாரும் கொஞ்சம் டிசப்பாயிண்டடாக இருக்காங்க, நிறையா இடம் காமிக்கலன்னு சொல்லிட்டு. இந்த போட்ஸ் எவ்வளோ பெரிய போட் பாருங்க. இங்கே பாருங்க, ஸ்பீட் போட்டு கலக்கிறானுங்க. நான் எங்களுக்கு போகிறது இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஆனால் ஸ்பீட் போட்ஸும் இங்கே இருக்குது. 100 ரூபாவோ 200 ரூபா தெரியல, இல்லை காஸ்ட்லி தான். நான் தப்பாக சொல்கிறேன், ரேட் மறந்துட்டேன். ஆனால் ஸ்பீட் போட்டும் இங்கே இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு போட்டும் அழகாக கிராஸ் பண்ணுறது, ஒன்றுக்கு ஒன்று கிராஸ் பண்ணுறது நான் எடுத்திருக்கேன். சூப்பராக இருக்குல்ல? அப்படியே ஒரு ஃபோட்டோ கேப்சர் பண்ணி அந்த மூமெண்ட்டில். போட்லாம் செம்மையாக இருக்குங்க. இவ்வளோ பெரிய போட்டில் ஒரு 4 பேர் தான் ஃபாரினர்ஸ் இருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா இல்லைன்னு தெரியல. ரூம்ஸ்குள்ளே இருக்க மாதிரி தெரியல. ஏன்னா இப்போ யாரும் ரூம்ஸ்குள்ளே இருக்க மாட்டாங்க. ஏன்னா இது போட் ரன்னிங் டைம். கண்டிப்பாக எல்லாம் வெளில நின்று வேடிக்கை தான் பார்ப்பாங்க, இயற்கையை ரசிப்பாங்க. உள்ளே யாரும் உட்காந்துருக்க மாட்டாங்க. இங்கே பார்க்குறீங்களா, இது ஒரு சின்ன ஸ்டாப் மாதிரி இருக்குது. இது வந்து போட் ஸ்டாப்பாக. இங்கே வந்து நிறைய டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு சின்ன சின்ன போட்லாம் போகும்ல, அது பஸ் ஸ்டாப் மாதிரி இங்கே போட் ஸ்டாப்பு. இந்த கிராம மக்கள்லாம் இது யூஸ் பண்ணிக்கிறாங்க. சூப்பராக இருக்குல்ல?
கொஞ்சம் கொஞ்சம் அழகான கூப்பிட்டு போகிறாங்க. எவ்வளோ போட்ஸ் இருக்குது பாருங்கள். ஆக்சுவலாக இது நான் சீசன் தான், இருந்தாலும் அவ்வளோ போட்ஸ் வந்து ரன்னிங்கில் தான் இருக்குது. எப்பயுமே இங்கே சீசன் தாங்க. அவனே சொல்கிறேன், Friday Saturday Sunday வந்து எல்லாம் புக் ஆகிடும் சார். வீக் டேஸில் கொஞ்சம் காலியாக இருக்கும். ஆக்சுவலாக இது நாங்கள் இருக்கிறது இப்போ வீக் டேஸ் தான், நமக்கு ஃபுல்லாக இருக்குது. இந்த போட்லாம் பாருங்கள் எவ்வளோ ஃபாஸ்ட்டாக போகுது. ஆனால் எங்கள் போட்டு ஆமையாட்டம் நவுறுது. பரவாயில்ல, அழகாக தான் இருக்குது.
ஃபைனல் ஆக்டிவிட்டி ஆஃப் the டேவாக நாங்கள் மசாஜ் சென்டர் நோக்கி போயிட்டுருக்கோம். எதிரில் தெரியுதா, அதுதான் மசாஜ் சென்டர். இந்த போட் ஹவுஸ்காரங்க ரெஃபர் பண்ணுறது. அங்கே போய் பார்கெயின் பண்ணி நாங்கள் வாங்கணும். எங்களோட போட்டோட ஸ்பீட் தெரியுதா? ஆக்சுவலாக இது லேண்டிங் ஸ்பீட், பார்க்கிங் ஸ்பீட்லாம் கிடையாது. ஆக்சுவலாக அங்கே பேக் வாட்டர்லேயே இந்த ஸ்பீடில் தான் இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. பாருங்கள், இந்த டிஸ்டன்ஸை கவர் பண்ணுறதுக்கே எவ்வளோ நேரம் ஆகுது பார்க்குறீங்கல்ல. ஸோ அடுத்தது நம்ம டெம்போ ட்ராவல் பண்ணி உடம்புலாம் செம்ம வலி. ஸோ ஒரு ஃபுல் பாடி மசாஜ் எடுக்க போகிறோம்.
எல்லாருமே எடுக்க போகிறோம். சின்ன பசங்களை தவிர மற்ற எல்லா அங்கே பெரியவங்க எல்லாருமே ஃபுல் பாடி மசாஜ் ஃபஸ்ட் டைமாக பண்ண போகிறேன். எப்படி இருக்குன்னு தெரியல. தேவி கிருஷ்ணாவா இதான் அது மசாஜ் சென்டர். போட் பார்க் பண்ணியாச்சு. இன்றைக்கி அவ்வளோவா சுற்றி காட்டல. அவங்க இந்த சின்ன சின்ன கிராமம் ஷூட்டிங் ஸ்பாட்லாம் சொன்னாங்க. பெருசாக எதுவும் எங்களுக்கு சுற்றி காட்டல. பார்க்கலாம் நாளைக்கு எதாவது புதுசாக காமிக்கிறாங்களான்னு. அப்படியே நான் அந்த மசாஜ் சென்டர் வாசலில் உட்காந்துக்கிட்டு இந்த பேக் வாட்டர் போட்ஸ் போகிறதெல்லாம் பார்க்கறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. டைம் போகிறதே தெரில. எப்போ நான் மசாஜ் எடுக்க போகிறேன்னு தெரியல. I have to wait நினைக்கிறேன். நிறைய பேர் இருக்கோம் இல்லையா. எல்லோரும் ரெடி ஆகிட்டாங்க மசாஜ், ஃபுல் பாடி மசாஜ் எடுக்கிறதுக்கு. நவீன், ராஜ்குமார் எங்கள் டிரைவர் வந்து செம்ம நெகோசியேஷனில் போயிட்டு இருக்குது. வேறம் பேசிகிட்டு இருக்காங்க. 1000 ருபீஸ் கொண்டு வர பார்க்குறாங்க. இப்போ 1500 கேட்குறாங்க போல இருக்குது. பட் ஆனால் நிறைய நம்பர்ஸ் இருக்கிறதுனால, நிறைய மக்கள் இருக்கிறதுனால 1000 ருபீஸ் கொண்டு வர ட்ரை பண்ணுறாங்க. இதுதான் அந்த massage centre, Devi Krishna ayurvedic massage centre. ஆக்சுவலாக எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. குட்டீஸ்லாம் எங்ககிட்ட விட்டாங்க. அவங்கெல்லாம் வெளில வந்தோடனே குட்டீஸ்லாம் அவங்ககிட்ட விட்டுட்டு நான் ராஜ்குமார் கடைசியாக போவோம். That's the plan. செம்ம டயர்ட். லைஃப்லேயே ஃபஸ்ட்டு வாட்டி மசாஜ் பண்ண போகிறோம். ஃபுல் பாடி மசாஜ் எப்படி தான் பார்க்கலாம். திருப்பியும் voice over because of the heavy wind. காற்று ரொம்ப அடிக்குது. நான் பேச சுத்தமாக கேட்கல. ஆக்சுவலாக நான் இங்கே என்ன சொல்ல வரேன்னா, நாங்கள் மசாஜ் செஞ்சு முடிக்கிறதுக்கே 7 மணி ஆகிடுச்சு. 2 ஹவர்ஸ் ஆகிடுச்சு. ஃபஸ்ட்டு 1 ஹவர் அவங்கெல்லாம் போயிருந்தாங்க. அப்புறம் நானும் ராஜ்குமார் அப்புறம் எங்கள் டிரைவர் மட்டும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் குட்டீஸ்லாம் பார்த்துக்கிட்டு. அதுக்கப்புறம் அவங்கெல்லாம் வந்தோடனே நாங்கள் போனோம். சரி, நாங்கள் 3 பேர் போனோம். எங்களுக்கு 1 ஹவர் இல்லையா. ஸோ அவங்க எல்லாருக்கும் 1 ஹவர், எங்களுக்கு 1 ஹவர். நிறைய பேர் இருக்காங்க மசாஜ் பண்ணுறதுக்கு. லேடிஸ்க்கு லேடிஸ் பண்ணுறாங்க, ஜென்ஸுக்கு ஜென்ஸ் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக 1500 சொன்னாங்க ஆரம்பத்தில். நாங்கள் நெகோஷியேட் பண்ணி 1000 ஆகிட்டோம் ஃபுல் பாடி மசாஜுக்கு. நல்ல ப்ரைஸ் தான் கம்பேரிட்டிவ்லி.
சூப்பராக பண்ணாங்க. ரொம்ப ரிலாக்ஸ்டாக இருக்குது. பாடி ரொம்ப நல்லா இருக்குது. ஃபைனலாக எங்கள் போட் ஹால் போட்டாச்சு. ஆக்சுவலாக 6 மணிக்கே போனோம். இப்போ மணி 7:30, இப்போ தான் ஹால் போட்டாங்க. லாஸ்ட் டைம் வந்து நிறைய போட் பக்கத்தில் பக்கத்தில் இருந்துச்சு. பட் ஆனால் இந்த வாட்டி வந்து தனியாக ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. ஹெவி ரெயின் வரும் போல் இருக்குது. So see you in next video. இது அப்படியே கண்டினியூ ஆகும்.